ஒரு மொழியை அழிச்சோம்னா அந்த இனம் வந்து தானா அழிஞ்சு போயிடும்.
அந்த வடநாட்டுக்காரங்க வந்து வேலை தேடி தமிழகத்துக்கு ஓடி வரான்.
பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரு, நீங்க வந்து தமிழ்ல பேசுங்க, அப்பதான் நாங்க ஏத்துப்போம். யாரு இது வரைக்கும் அந்த அரசியல் கட்சி தலைவர்?
நான்
உப்பு தின்னவன் தண்ணி குடிக்கணும், தப்பு செஞ்சவன் தண்டனை அடையணும்.
क्या बोलता?
அதாவது சேட்டு, சால்ட் ஆத்தா ஹே, பானி ஆத்தா ஹே, ஃபால்ட் ஆத்தா ஹே, தண்டனை ஆத்தா ஹே.
என்ன திட்டுவோம்?
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். தமிழகத்துல புதிய கல்விக் கொள்கையை பத்தி நம்ம வந்து இப்போ பேச வந்திருக்கீங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்னங்க? இப்போ வந்து இந்தியை வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழகத்துக்கு அரசியல் கட்சிகளும் மற்றும் தமிழக முதல்வரும் அதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து கட்சி கூட்டத்தை வந்து முதல்வர் கூட்டியிருக்காரு.
ம்
இதை பத்தி
இந்திய விரட்டி அடிச்சதுனால தான் க திமுக வந்து தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிச்சிச்சு. அந்த ஒரு மனிதனுக்கு வந்து தாய்மொழின்றது ரொம்ப முக்கியம். அவன் அந்த தாய்மொழி இல்லாமல்லாம் வந்து எவனும் இருக்க முடியாது. அதில் சொன்னாதான் அவனுக்கு பாடம் புரியும். அவன் படிச்சு நீ என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க.
அதாவது இந்திய வந்து தாய்மொழியா கத்துக்கிட்ட வடமொழி, அது இந்திய அந்த வடநாட்டுக்காரங்க வந்து வேலை தேடி தமிழகத்துக்கு ஓடி வரான்.
ஆமா, ரைட்.
கல்வி தரத்தை வந்து உயர்த்தணும், அதனால ஹிந்தி பேசினா ஹிந்தி நீங்க கத்துக்கங்க, கத்துக்கிறது தப்பு இல்லையே அப்படின்னு சொல்றாங்க.
கல்வி தரத்தை உயர்த்தணும்னா அண்ணா பேட்டிக்கு நான் சொன்ன மாதிரி இங்கிலீஷே போதும். உலக மொழி, உலக உலகம் முழுவதும் நம்ம இங்கிலீஷ் கத்துக்கிட்டா நம்ம எங்க வேணாலும் போய் பூந்து விளையாட்டு வரலாம்.
சொல்லுங்க.
படி
இந்தி வந்து நாங்கள் வந்து கட்டாய கல்வி தான் வேணாம்னு சொல்கிறோம். விருப்பமாக்குறவங்க போய் ஹிந்தி கற்றுக்கணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
படிக்கலாம், கத்துக்கலாம்.
அதுக்கு நாங்கள் எந்த மொழிக்கும் வந்து தமிழர்கள் வந்து எதிரிகள் இல்லை. அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். வட பார்லிமெண்ட்டில் இப்போ சொன்னாங்க பாரு, அவர் கல்வி அமைச்சர் சொன்னார் பாரு, எவ்வளோ ஒரு கேவலமான வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாரு. என்ன சொல்றாரு?
தமிழர்கள் வந்து காட்டு மிராண்டிகள்,
காட்டு மிராண்டிகள்னு ஒரு பாரம்பரியமான ஒரு க இது ஒரு நாகரிகத்தை கொண்ட சமூகம்.
நாகரிகமற்றவர்கள் ஒரே வார்த்தையில முடிகிறது.
அது எவ்வளோ ஒரு மோசம்.
தமிழர்கள்னாவே நாகரிகமற்றவர்கள்.
அப்போ அவர் மனசுல வந்து நம்மளை எந்த நிலைப்பாடுல அவர் வச்சிருக்கிறாருன்றதை நீங்கள் கவனிக்க வேண்டிய விஷயமா இருக்கு. உலகத்துக்கே நாகரிகம் கற்றுக் கொடுக்குறவங்க தான் நம்ம தமிழர்கள். தமிழர்கள் வந்து நாகரிகத்தில் வந்து எந்த இடத்துல தான் வந்து ஒரு இடத்துல வந்து வேற்று மாநில மக்கள் வந்து இங்கே வாழக்கூடாதுன்னு நம்ம எப்படின்னா சொல்லியிருக்கிறோமா? தேவைன்னா நான் கற்றுக்கிறேன்.
விருப்பப்பட்டு விருப்ப மொழியாக கத்துக்கிறது வேற விஷயம். ஆனா இந்தி தான் நீங்க கட்டாய மொழியாக்க கூடாது, க திணிக்க கூடாது. இந்தியை வந்து மாணவர்கள்லாம் தமிழ்நாட்டில் இருக்கிற பள்ளியில வந்து இந்தி கட்டாயமா நீங்க படிக்கின்ற ஒரு அவன் கட்டளையிடுறது இது வந்து முழுக்க முழுக்க
தமிழ்நாட்டில் இருக்கிற கல்வி படிக்கிற மாணவர்கள் எல்லாம் எங்கே அங்கங்கே வந்து ரோட்லேருந்து எங்களுக்கு ஹிந்தி கொடுங்க கற்றுக் கொடுங்கன்ட்டு எங்கன்னா போராட்டம் பண்ணாங்களா? எங்களுக்கு ஹிந்தி வேணும் ஹிந்தி வேணும் எங்கன்னா மாணவர்கள் போராடினாங்களா?
தமிழ்நாட்டுல
அப்படியா? எதுவும் இல்லை தானே.
எதுவும் இல்லை.
ஹிந்தினா என்னாலே தெரியலன்னு தான் உட்காந்துக்கிறான். எதுக்கு எனக்கு தேவையில்லை, படித்த கல்விக்கு ஒழுங்காக வேலையை கூடப்பான்ற பல லட்சம் மாணவர்கள் படிச்சுட்டு இன்றைக்கி வேலை இல்லாமல் உட்காந்துக்கிறான், வேலை வாய்ப்பே இல்லாமல் உட்காந்துக்கிறான். இன்றைக்கெல்லாம் இந்தியாவிலே வந்து உயர்கல்வி அதிகமாக படிக்கிறவங்க வந்து நம்ம தான் தமிழர்கள் தான் அதிகமாக படிக்கிறது. தமிழ்நாடு தென்னிந்தியா தான். தென்னிந்தியா முழுசுமே கல்வியில் உயரமாக போச்சு. இன்றைக்கெல்லாம் இந்தியா எங்கே இருக்குதுன்னே தெரியல. இந்தியாவுக்கு இடமே இல்லை. இடமே இல்லைன்னா வெறும் இருபது சதவீதம் தான் இருபது சதவீதம் தான் உயர்கல்வி படிச்சிருக்கிறான். அதுலேயும் பெரும்பாலும் அந்த இருபது சதவீதமும் பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு சதவீதம் வந்து தென்னிந்தியா பக்கமே வந்துருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க பக்கம் என்ன இருக்குன்னே தெரியல. ஃபஸ்ட்டு கல்வியை கொடுங்க, முழுக்க கல்வியை அவன் அவன் தாய்மொழியில் படிக்கட்டும். அவனவன் படித்தா தான் அவன் தாய்மொழியில் புரிஞ்சுக்கிட்டா தான் புரிகிற அந்த மனப்பக்குவம் இருக்கு இல்லையா? அந்த புரிதல் வந்து அவனுக்கு எப்படி வரும்னா அவனுடைய தாய்மொழியில் இருந்தால் தான் அவனுக்கு புரியும். வேற்று மொழி என்பது நீங்கள் திணிச்சிங்கன்னு வச்சுங்க, அவனுக்கு அந்த அளவுக்குலாம் வராது.
நாங்கள் ஹிந்தி ஏதாவது தேவைப்படுதுன்னா ஹிந்தி நாங்கள் ஓரளவுக்கு நாங்கள் பண்ணிக்கிறோம், கற்றுக்க கற்றுட்டு போகிறோம்.
என்ன கற்றுட்டு போகிறோம்,
அதை வந்து நீங்கள் திணிக்கிறீங்க, இதுதான் படிக்கணும்.
இது கற்றுக்குன்ற அவசியம் என்ன கிடையாது. இல்லை, ஒரு மொழி திணிப்புன்றது வந்து நம்ம அவசியத்தை எடுத்துக்க முடியாது. ஒரு மொழி அழிச்சோம்னா அந்த இனம் வந்து தானாக அழிஞ்சு போயிடும். அந்த இன அழிப்பு வேலையை தான் வந்து இவங்க பார்த்தீங்கன்னா பிஜேபி அரசு வந்த பின்னால என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்று மொழி ரீதியாக மக்களை பிரிக்கிறாங்க, இல்லைன்னா வந்து ஜாதி ரீதியாக பிரிக்கிறாங்க, இல்லைன்னா மத ரீதியாக பிரிக்கிறாங்க. இந்த மூணையும் கைக்குள்ளே எடுத்துன்னு மக்களை பிரிக்கிற வேலையெல்லாம் வேணாம். இதெல்லாம் பன்முகத்தன்மை வாழ்ந்த மக்கள் வாழ்கிற பகுதி. இங்கே வந்து எல்லா யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான். எல்லாருக்கும் எல்லாரும் தேவைப்படுது. இந்தியா ஒன்றும் இந்தியா வந்து இந்தியான்றது வந்து இந்திக்காரங்க மட்டும் சொந்தம் இல்லை.
ஆனால் திமுக அரசு வந்து இன்னும் எதிர்க்க வேண்டிய ஒரு சூழல் அமைக்கணும், உருவாக்கணும்.
இல்லை, நம்ம முதல்வரோட என்ன எதிர்த்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு இங்கிருந்து ஆரம்பிச்சு எங்கே போயிருக்குது பார்த்தீங்களா? மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு பெரிய கூட்டமைப்பு முதலமைச்சர் ரெடி பண்ணிட்டாரு. ஆந்திராவுக்கு போயிட்டாரு, ஆந்திராவில் இருக்கிற முதலமைச்சரை பார்த்துட்டு வராங்க. கர்நாடகாவில் இருக்கிற முதலமைச்சர் முதலமைச்சர் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. கேரளாவில் முதலமைச்சர் பார்த்துட்டு வந்துட்டாங்க. எல்லா இடத்துலையும் ஒரு பெரிய கூட்டமைப்பு உருவாக்கின்னு வராங்க. பெரிய அளவில் வந்து வர இருபதாம் தேதி நினைக்கிறேன், இருபத்தாறாம் தேதி இருபதாம் தேதியை வந்து ஒரு பெரிய கூட்டமைப்புக்கான ஒரு நிகழ்ச்சியை வந்து சென்னையில் நடத்துறதுக்கு நம்ம முதலமைச்சர் ரெடி ஆகிட்டார். அவங்க அதோட இன்னொன்று, அவங்கெல்லாம் இந்தியை எதிர்த்து எதிர்த்தே வளர்ந்து தான் கட்சியை வளர்த்துனவங்க. அதனால போராட்டத்தெல்லாம் கையில் எடுக்கிறதுல திமுகவுக்கு வந்து ஒரு இது ரஸ்க்கு குடிக்கிற மாதிரி. அதனால அவங்களுக்குலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
திமுக கட்சி வந்து மாணவ மன்றம் அப்படின்னு ஒரு இயக்கமாக செயல்பட்டதை வந்து
இப்போ மாணவ மன்றம்னா மாணவர்கள் மட்டும் தான் ஈடுபடுறாங்க, பொதுமக்களும் இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க.
கண்டிப்பாக வரணும், பொதுமக்கள் வரணும்.
இல்லை, பொதுமக்கள் போராட்டமாக இன்ன வரைக்கும் மாறல. திமுகவில் இருக்கிற மாணவர் அமைப்பு இருக்கு இல்லையா, அந்த மாணவர் அமைப்பு வந்து தருமபுரி மாவட்டத்தில் குறிப்பாக பார்த்தோம்னா பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி, அரூர், சில பகுதிகள் கல்வியில் படிக்கிறாங்களே, கல்லூரி மாணவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி இடத்துல வந்து சில போராட்டங்கள் நடந்ததை வந்து நானும் செய்தித்தாளில் படிச்சிருக்கிறேன். மாணவர் போராட்டமாக மாறுறதுக்கான முனைப்பை வந்து திமுக எடுத்திருக்கு. அது எந்த அளவுக்கு பலன் கொடுக்குன்றதை வந்து மாணவர் சக்தி எல்லாத்துக்குமே மீறின சக்தி எதுவுமே இல்லை. மாணவர்களால் எதுனாலும் முடியும். ஒரு ஒரு மாற்றத்துக்கும் முக்கிய காரணமாக இருக்கிறது வந்து மாணவர்கள் தான். அந்த மாணவர் சக்தி ஒன்று இணைஞ்சிருச்சுன்னா எந்த சக்தியும் தூக்கி வீசுகிற அளவுக்கு அவங்களுக்கு அந்த சக்தி உண்டு. அது இந்தி போராட்டமா என்னன்றது காலம்தான் சொல்லுது.
அப்ப தமிழ்நாட்டுல வந்து மொத்தத்துல வந்து இந்தி தி- திணிக்கப்படாது அப்படின்றத நீங்க உறுதியா சொல்றீங்க.
இல்லை, இந்தி தேவையில்லைன்னு தான் சொல்கிறோம். தேவையாக்கிறவங்க போய் படிச்சுக்கோங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். யார் மேலேயும் திணிக்காதீங்கன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அப்ப எல்லாரோட ஒத்துழைப்பு நீங்க கிடைக்கணும்னு நம்புறீங்களா? தமிழக மட்டும் அரசு இல்லாம இன்னைக்கு வந்து அ- அனைத்து கட்சி அரசியல்களும் வந்து ஒரு ஒரு கூட்டமைப்பு அமைச்சு எல்லாத்துக்கும் ஒரு தீர்மானம் போட்டு எல்லாருமே ஒத்துழைப்பு தராங்க.
ஓ, இது
ஆனா இது வந்து கட்சிகள் மட்டும் தான் வந்து செய்யுதுன்னு சொல்லி மக்கள் வந்து சொல்றாங்க. இது மக்களும் இளைஞர்களும் எல்லாத்துக்கும் ஒன்றிணைச்சு இந்த இந்தி திணிப்புக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்களா?
அதுக்கான காலம் தான் பதில் சொல்லணும். தேர்தல் காலம் பக்கம் நெருங்கின்னு வருது. அதோட இன்னொன்று ஒரு சந்தோஷப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கவே மாட்டோம்ட்டு அனைத்து கட்சி கூட்டத்தை முதலமைச்சர் கூட்டினார் இல்லையா? அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜகவும் இவங்க நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அந்த கூட்டத்தில் கலந்துக்கல. மீதி எல்லா கட்சியுமே ஏடிஎம்கே, டிஎம்கே, அனைத்து திராவிட இயக்கங்கள் இருக்கு இல்லையா? திராவிட இயக்கங்கள், விவசாய இயக்கங்கள், அப்புறம் பொது சமூக இது மொத்தம் ஐம்பத்தி நாலு கட்சிங்க.
ஒரு சில அரசியல்வாதிகளும் சிபிஎஸ்இ ஸ்கூல் வந்து நடத்துறாங்க, அவங்களுடைய குழந்தைங்களும் வந்து ஹிந்தி கத்துக்கிறாங்க அப்படின்னு அந்த சிபிஎஸ்இ பள்ளிகளை நீங்க வந்து எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி ஒரு சில சமூக ஆர்வலர்களும் வந்து சொல்றாங்க.
இன்னொன்று சொல்கிறேன், நீ கவனிச்சு. ஆமாம் ஆமாம்,
இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை இல்லை, அது வந்து இந்த பணக்கார வீட்டு பிள்ளைங்க சிபிஎஸ்சி எல்லாம் படிக்கிறாங்க இல்லையா? சிபிஎஸ்சி ஸ்கூலில் படிக்கிறவங்க வந்து யாரும் ஏழைகள் வீட்டு பிள்ளைங்களா இல்லை. நீங்கள் ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கங்க, ஒடுக்கப்பட்ட மக்களும் அடித்தட்டு மக்கள், சாதாரண சாமானிய மக்கள் இருக்கிறாங்க இல்லையா? இவங்களுக்கான கல்வி தான் நமக்கு முக்கியம் நடக்குது.
இப்போ சமீபத்தில் எம்பி வந்து கனிமொழி ஒரு கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்தி நான் வந்து ஒரு எம்பியாக இருக்கிறேன், ஆனால் எனக்கு வந்து ஹிந்தி தேவையில்லை. ஹிந்தி தெரிஞ்சுன்னா டெல்லியில் போய் நான் என்ன பண்ண போகிறேன்? ஹிந்தியில பேசுகிறேன், தமிழில் தான் பேசுகிறேன், பா பாராளுமன்றத்தில் பேசுகிறாங்க, தாய்மொழியில் தான் பேசுகிறாங்க.
பாராளுமன்றத்தில் எதில் பேசுகிறாரு? அவங்க தாய்மொழியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கவனிச்சிங்களா? திருமாவளவன் பேசினாருன்னா தமிழில் பேசுகிறாரு. இப்போ தமிழிசை தங்கப்பாண்டியன் கூட தமிழில் பேசுனாங்க. கனிமொழி தமிழில் பேசுகிறாங்க. வெங்கடேஸ்வரன் எம்பி தமிழில் பேசுகிறாரு. இவர் ராஜா தமிழில் பேசுகிறாரு. இவங்க எல்லாமே தமிழில் பேசுகிறாங்க. அங்கெல்லாம் டிரான்ஸ்லேஷன். இன்றைக்கெல்லாம் விஞ்ஞானம் எங்கேயோ போயிடுச்சுங்க.
எங்கேயோ போயிடுச்சு.
விஞ்ஞானம் வந்து நீ ஏன் நீ தமிழில் பேசுனீங்கன்னா அது ஹிந்திலே டைப் பண்ணி கொடுத்துரும்.
தமிழ் மொழியை தமிழ் மொழியை உலகத்தரத்துக்கு எடுத்து செல்ல நாம என்ன வழிவகுக்கணுமோ
அதனால அதை கற்றுக்கிட்டு தான் நீ எடுத்துன்னு வரணுன்ற அவசியமெல்லாம் இல்லை.
மும்மொழி கொள்கையை வந்து நீங்க அமல்படுத்த மாட்டாங்க.
எங்களுக்கு அவசியம் இல்லைன்னு தான் நாங்கள் சொல்கிறோம்.
அவசியம் இல்லை.
அவசியங்கிறவங்க கற்றுக்குங்க.
அது வந்து மத்திய அரசு அவசியம் சொல்றாங்களே, நீங்க ஏன் வந்து அவசியம் இல்லை?
அவன் மத்திய அரசு அவசியம்னா போய் தமிழை கற்றுக்க சொல்லுங்க. எங்களுக்கு தமிழ் இது வரைக்கும் எங்கள் பிரதமர் பேசுகிறாருங்க. தமிழ் பே இது என்னைக்குன்னா என்னைக்குன்னா நாங்கள் வருத்தப்பட்டுக்கிறோமா? எங்கள் பிரதமர் எது ஹிந்திலே பேசுகிறாருங்க, எனக்கு கொஞ்சம் தமிழில் பேசுனா நாங்களாம் அதை சகிச்சுக்கலையா? என்னதான் இருந்தாலும் அவர் எங்கள் பிரதமர்ன்றதுனால நாங்கள் அமைதியாக இருக்கோம். இப்போ அமைதியாக இருக்கிறோமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்க.
ஆக மொத்தத்துல மொத்தம்
அவர் எப்படின்னா தமிழில் பேசுனா நாங்கள் வருத்தப்பட்டோமா?
இல்ல வருத்தப்படல.
அப்புறம் என்ன போயிருக்கு?
அப்ப ஆக மொத்தம் உங்களுக்கு வந்து மும்மொழி கொள்கையே வந்து வேணாம் அப்படின்னு ஒட்டுமொத்த தமிழ்
மூணு மொழி எதுக்கு? ரெண்டு மொழியே போதும். ரெண்டு மொழிக்கே எங்கள் பசங்க கஷ்டப்பட்டு கிடக்குறாங்க. நீங்க எதுக்கு மூணாவது என்ன வந்து மல்லு கட்ட வைக்கிறீங்க?
எங்க பசங்களுக்கு ஹிந்தி நீங்க திணிக்காதீங்க.
மூணாவதுனா எல்லாமே இப்ப ஹிந்தி ஹிந்தி பேசுறவங்களாம் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டாங்க, அவங்க ஹிந்தியில தான் வியாபாரம் பண்றாங்க, அதனால ஹிந்தி கத்துக்காங்க அப்படின்னு சொல்லி வந்துட்டாங்க.
அவன் இங்க வந்துட்டான்ல, வந்துட்டான் தானே, எதுக்கு வந்தான்?
அவனுடைய இது வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக வந்து அவனுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துறதுக்காக வந்து
இல்ல வந்தவன் எதுக்கு வந்தவன் எதுக்கு வந்துருக்கிறான்? அவன் வாழ்வாதாரத்துக்காக வந்த அவன் தான் வந்து தமிழ் கற்றுக்கணும். நான் கற்றுக்க வேண்டிய அவசியம் இல்லை. புரியுதா? நான் வந்து வட இந்தியா பக்கம் போனா நான் ஹிந்தி கற்றுக்கிறேன். எனக்கு ஹிந்தி தேவைன்னா நான் கற்றுக்கிறேங்க.
ஹிந்தி தெரிஞ்சவனே தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்.
அப்போ வந்து அரசு வந்து மக்களுக்கு எதிரான ஒரு திட்டத்தை வந்து வழிவகுக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எந்த ஒரு திட்டத்தையும் வந்து அரசு மக்கள் மேல திணிச்சிச்சுன்னா அந்த அரசு காணாம போயிடும். வரலாறு தெரியாம பேசுனாங்கன்னா
நான் மக்களுக்கான அரசு தான், மத்திய அரசு மக்களுக்கான அரசு தான் சொல்லுது, அது எப்படி நீங்க வந்து திணிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க?
எந்த மக்கள் தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிட்டாங்க? எந்த அரசியல் கட்சி ஆளுங்கட்சி ஏற்றுக்கிச்சா, எதிர்கட்சி ஏற்றுச்சா? மக்கள் பிரதிநிதி தானே வேணாம்னு சொல்லுங்க.
இதுக்கு வந்து அரசியல்வாதிகள் மட்டும்தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனா மாணவ மன்றமோ மக்கள் மன்றமோ
நீங்க என்ன பண்ணுங்க, அடுத்த முறை நீங்க என்ன பண்ணுங்க, ஏன்னா வந்து மத்திய அரசு என்ன பண்ணலாம்னா, அடுத்த முறை தேர்தல் அறிக்கை வருது இல்லையா, தேர்தல் அறிக்கையில் வந்து இந்தியா முழுசும் வந்து கட்டாயம் இந்திய பாடம் வழங்கப்படும், மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தேர்தல் அறிக்கையில் வந்து அவங்க சொல்ல சொல்லுங்க.
தேர்தல் அறிக்கை சொல்றோம்.
தேர்தலை வந்து சந்திங்க, தமிழ்நாட்டில் சேர்ந்து சந்திச்சு பாருங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன. இவ நீங்கள் இன்னும் பூஜ்ஜியத்தில் தான் இருக்கிறீங்க, இன்னும் எண்ணிக்கை கூட உங்கள் உங்களால் தொடங்க முடியாத ஸ்டேஜில் தான் கட்சி இருக்குது.
நான் என்னன்றேன்னா அண்ணா
எத்தனை எம்எல்ஏ இருக்கிறாங்க? காங்கிரஸ் பிஜேபி நாலா? நாலு தான் இருக்கும், அதோட இருக்கிற அதுக்கு மேலே வளர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
தம்பி தம்பி அசோக், இப்போ வந்து அண்ணா இப்போ வந்து பிஜேபிக்கு ஆதரவாக பிரதமர் அமித்ஷா வராங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு. அமித்ஷா பிரதமர்லாம் தமிழில் பேசினாதான் நாங்கள் ஏற்றுக்குவோம். நாங்கள் இந்தி
நாம சொன்னா ஏத்துக்குவீங்களா? ஏங்க அங்கிருந்து இங்க பாரு, நான் சொ கண்ணன் சொல்றதுல இல்லை, கவுச்சுக்க கண்ணன் சொல்றது பேசுங்க, நீங்க தானே சொல்றீங்க.
ஆனா இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியுமே தமிழ்ல பேசணும்னு சொல்லிங்களே. இல்லைங்க, இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சியும் தமிழ்ல பேசணும்னு யாரும் சொல்லிங்க கேட்கலீங்க. யாரு கேட்டிருக்காங்க? அதாவது ஒரு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வராரு, நீங்க வந்து தமிழ்ல பேசுங்க, அப்பதான் நாங்க ஏத்துப்போம். யாரும் இது வரைக்கும் எந்த அரசியல் கட்சி தலைவரும் சொல்லுங்க.
நாங்க அப்ப எவ்வளவு பெருந்தன்மையா இருக்கிறதுன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.
பெருந்தன்மை இல்லைங்க. நீங்க ஏன் நீங்க ஏன் வந்து எதிர்ப்பு தெரிவிக்க மாட்டீங்கன்னு நான் கேட்கிறேன்.
நீங்க வந்து
இப்ப
எதிர்ப்பு நாங்க நாங்க அதாங்க தமிழர். தமிழருக்குன்னு ஒரு பண்பாடு இருக்குங்க. தமிழை வந்து அறிவு உள்ளவன், அவன் நாகரிகம் உள்ளவன், அவனுக்கு வந்து தெரியும்.
தமிழங்க
அவர் வந்து ஹிந்தி தெரிஞ்சவர் வந்து நாங்கள் வந்து தமிழில் பேசுன்னு சொல்றது வந்து நாகரிகமற்ற செயல்ன்றது எங்களுக்கு தெரியும்.
அப்ப வந்து நீங்க பிரதமர் தமிழ் கத்துக்க சொல்றீங்களா?
கற்றுக்க சொல்லுங்க.
கண்டிப்பாக கருத்து சொல்லணும்.
ஏ செம்மொழிங்க தமிழ், செம்மொழியே நீ கற்றுக்கல பிரதமர், அப்புறம் எப்படி எங்கள் பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரியும்? ஒரு தமிழ் அந்த தாய்மொழி தமிழ்கிறவங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு எப்படி தெரிஞ்சுக்க முடியும் சொல்லுங்க?
இது வரைக்கும் பிரதமர் வந்து தமிழ் கத்துக்கணும்னு சொல்லி ஏதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவர் வந்து சொல்லியிருக்காங்களா?
பிரதமர்.
அவர் தான் நமஸ்கேன்னு சொல்றாரு, அப்புறம் என்ன அது மட்டும் தான் சொல்லுவாரு இது வரைக்கும்.
நமஸ்தே.
எதுவுமே சொன்னது என்ன வணக்கமா, வணக்கம் என் தமிழ் மக்களேன்னு மூணு வார்த்தை பேசுறாரு. மீதி எதுவுமே அவர் ஒரு மணி நேரம் பேசினாலும் எனக்கு புரிய மாட்டேங்குது.
தமிழ்நாட்டுல அனைத்து கட்சியோட எதிர்ப்பு இருந்தாலும் இந்தி திணிப்புல என்னைக்கு மாணவர் மாணவர் சக்திகளும் மக்கள் சக்திகளும் ஒன்றிணைதோ அன்னைக்கு தான் வந்து இந்த இந்தியை வந்து நம்ம எதிர்ப்பை வந்து நிரந்தரமா வந்து எதிர்ப்பு தெரிவிக்க முடியுன்றதை நாங்கள் முழுமையாக வந்து நம்புறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து பங்கு பெற்ற அண்ணன் பேட்ரிக் அவர்களுக்கும் அண்ணன் கண்ணன் அவர்களுக்கும் எனது நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அசோக்.
குன்றத்திலே குமாரனிக்கே கொண்டாட்டம்.